தியாகதீபம் திலீபன் அவர்களது 38வது நினைவேந்தல் பருத்தித்துறை தியாக தீபம் திலீபன் அவர்களது நினைவிடத்தில் இன்று 11வது நாளாக வடமராட்சி மக்களால் நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகச் சுடரினை மாவீரர் கேப்டன் கருணாநிதி அவர்களது சகோதரனும் சட்டத்தரணியும் பருத்தித்துறை நகர சபை உறுப்பினருமான திரு சந்திரசேகரன் ஏற்றியதை தொடர்ந்து மலர் மாலையை பருத்தித்துறை நகர சபை உபதவிசாளர் தேவசிகாமணி தேவேந்திரம் அணிவித்தார். தொடர்ந்து பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர் ஸ்ரீகண்ணன் ஸ்ரீ பாஸ்கர் ஆகியோர் அணிவித்தனர். தொடர்ந்து மலர் அஞ்சலியினை பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் டி போல் ஆரம்பித்து வைக்க அனைவரும் மலர் அஞ்சலி செலுத்தினர். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாவட்ட அமைப்பாளரும் மருத்துவருமான சிவகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன் மற்றும் பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர்கள், மக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை 26/9/2025 நாளை வெள்ளிக்கிழமை 8 மணியிலிருந்து அடையாள உண்ணாவிரதமும் 10:48 மணியளவில் தியாகதீபம் திலீபன் அவர்களது இறுதி நாள் நினைவேந்தல் என்பன இடம்பெறவுள்ளதாகவும் தியாகி திலீபன் அவர்களது நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு அறிவித்துள்ளது.
ஊரெழுவில் பூத்த கொடி வேரிழந்தது, எங்கள் ஊரிலுள்ள கண்கள் எல்லாம் நீரிழந்தது. ஊரெழுவில் பூத்த கொடி வேரிழந்தது, எங்கள் ஊரிலுள்ள கண்கள் எல்லாம் நீரிழந்தது. போரெடுத்து வந்த படை தேரிழந்தது, வீர பிள்ளையினால் பாரதத்தின் தோலுரிந்தது. போரெடுத்து வந்த படை.